தமிழுக்கு ஒரு மிகச்சிறிய அரியாசனத்தை உருவாக்கி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். திமுக கூட்டணி வந்து கலகலத்து போயிடுச்சு, அங்கேருந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் வந்து gurumurthy அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா? ஜாதியால் தான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்கிறது என்று சொன்ன ஒரு ஜாதி வெறியர் gurumurthy. அரசியல் என்று சொன்னால் எந்த அக்கிரமும் எந்த அயோக்கியத்தனமும் செய்யலாம், செய்து கூட்டு சேர்ந்து திமுக ஆட்சி ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு எண்ணம். இல்லை, பெரியாருடைய யோக்கியதை வந்து அந்த யோக்கியதையில் அவருடைய தாடி மயிரில் இருக்கக்கூடிய ஒரு மயிருக்கு சமமாக வாரா ராஜாவும் gurumurthyயும்.
byte news நேயர்களுக்கு வணக்கம். நான் நெடுமாறன். நம்மளுடன் நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் குமாரதேவன். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நடிகர் kamal பேசுனது வந்து பெருசாக விவாதமாக கொண்டு போகிறாங்க கர்நாடகாவில். அந்த நீதிபதி கூட ஒரு காணொலியில், அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த வீடியோ வந்து முகநூலில் பகிர்ந்திருக்காங்க. அதில் வந்து நீதிபதி வந்து கடுமையாக பேசுகிறாரு. அதாவது ஒரு மொழியத்தினரை இப்படி பேசலாமா, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியை வந்து கேள்வி கேட்குறாரு.
ம்
இது எப்படிங்க நம்ம பார்க்கலாம்? இன்னொரு பக்கம் kamal haasan வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றாரு.
இல்லை, இதில் kamal haasanஉடைய நிலை வந்து பாராட்டி வரவேற்க வேண்டியதுதான் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சாதாரணமாக சொல்லவில்லை. இந்த கருத்தை பல மொழியியல் வல்லுநர்கள், அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து ப பல புத்தகங்களை படிக்கக்கூடிய ஒரு பெரிய புத்தக படிப்பாளி kamal haasan. அதனால் அவர் வந்து அதை சொல்லியிருக்கார். அதனால் வந்து அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. தமிழ்லேருந்து கன்னடம் வரவில்லை, வேண்டுமானால் கன்னடத்தில் தான் தமிழ் வந்திருக்கிறது என்று நீங்கள் சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி வந்து அமித்ஷா பேசினார், சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாயின்னு சொல்லிட்டு. அப்போ வராத கோபம் எப்போ வந்திருக்கு? இது மடைமாற்றக்கூடிய ஒரு உத்தி, பிஜேபியுடைய மடைமாற்றக்கூடிய உத்தி. இங்கே எங்களுக்கு இந்தி தேவையில்லை, கன்னடமும் ஆங்கிலமும் எங்களுக்கு போதும். எப்படி தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி இருக்கிறார்களோ அப்படியே நாங்களும் பரவி இருப்போம், நாங்கள் இந்தியை படிக்க மாட்டோம் என்று சொல்லி மும்மொழி திட்டத்துக்கு எதிராக அங்கே மிகப்பெரிய போர்க்கோலம் போடக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. எல்லா இடத்துக்கும் அந்த பிரச்சாரம் போயிருக்கிறது. அதை எப்படியாவது அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிஜேபி திட்டமிட்டு இதை இந்த கலவரத்தை உருவாக்குகிறார்கள். அவர் கருத்து தான் சொல்லியிருக்கிறார். இதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று அவர் சொல்லவும் இல்லை, எதுவும் செய்யவில்லை. ஆனால் இவர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள். அதற்கு வேறு வழி இல்லை என்று வெளிப்படையாக அதற்கு எதிரடியாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறது. இதை தவிர இந்த விஷயத்தில் வந்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அவருக்கு வந்து பாராளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்க வேண்டும், கொடு கொடுக்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவித்ததன் கிழங்க இன்றைக்கு அவருக்கு மாநிலங்களவையில் வந்து தாக்கல் செய்திருக்கிறார், அது உறுப்பினராக பதவியேற்பதற்கு.
அப்படி இருக்கும்போது கர்நாடகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன எதிர்ப்பு பிளவுபடாதுங்களா?
இல்லை, அந்த பிளவுக்கெல்லாம் எல்லாம் ஒரு பெரிய இது இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாளடைவில் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். அதை குறைப்பதற்காகத்தான், அதை வந்து எப்படியாவது குறைஞ்சி போகிறதுக்காக தான் இப்போ அந்த கிரிக்கெட்டு வெற்றி விழா கொண்டாட்டத்தில் நடந்த அந்த மிகப்பெரிய மோசமான மரண செய்திகள் வந்து அந்த விஷயத்தை வந்து குறைவாக்கி விட்டது. காலப்போக்கில் இது சரியாகிவிடும். காலப்போக்கிலே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், அங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களும் முழுமையாக kamal சொன்னது சரி என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் வெகு விரைவில் இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் வந்து கூட்டணியில் வலுவாக தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அப்போ கூட்டணிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து
இல்லை, அது வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் சொல்கிறாங்க, எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு முறையும் ஏதாவது எனக்கு பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எங்ககிட்ட வரும், அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எங்கள்கிட்ட வரும் என்று திரும்ப திரும்ப கீறல விழுந்த ரெக்கார்டு போல சொல்லி கொண்டிருக்கிறார். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அப்படி அப்படி சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு சொன்னால், தன்னுடைய இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் வந்து சரியாக இல்லை. தேமுதிகவுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க, அது வந்து இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதனால் வந்து அந்த அம்மையார் கோபமாக இருக்கிறார். அதே போல் அவங்க கட்சியில் இருக்கவங்களே ரொம்ப கோபமாக இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து எதிர்பார்த்தாங்க, தங்களுக்கு தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க, அது கிடைக்கல. அதே போல் சதன் டிஸ்ட்ரிக்டில் வந்து இவர் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படியே தான் இருக்கிறது. இதை ஒரு சிலர் செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றவர்கள் தான் இவர் மேலே வந்து ஒரு அபிப்பிராயம் வைத்திருக்கிறார், நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கிறார் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களே தவிர, அங்கே இருக்கக்கூடிய பார்ட்டி கேண்டடிட்ஸ் வந்து முழுமையான அளவில் வந்து அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்காங்க. இதையெல்லாம் எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் வந்து திமுக கூட்டணி வந்து கலகலத்து போயிடுச்சு, அங்கேருந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்படிலாம் இல்லை, எந்த விதமான சலசலப்பும் இங்கே இல்லை என்பதை முதலமைச்சர் தெளிவாக விளக்கம் போட்டு காட்டுகிறார். இதில் வந்து என்ன வந்து தவறு இருக்கிறது? அப்படி ஏதாவது ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், சலசலப்பு இருக்குன்னா அதை வந்து வெளிப்படையாக பேசி தீர்த்து கொள்கிறார்கள். சிபிஎம்முக்கோ சிபிஐக்கோ மனத்தாக்கல் ஏதாவது ஏற்படுகிறது என்று சொன்னால் உடனடியாக முதலமைச்சர் அதை பற்றி பேசி அதை வந்து முடிவு செய்கிறார். விடுதலை சிறுத்தைகளிடையே மன மனத்தாக்கல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்சியில் யார் இந்த மாதிரி பிரச்சனை செய்கிறார்கள் என்பதை பார்த்து அவரிடம் அவருடைய கருத்து என்னவென்பதை அந்த கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து கேட்கிறாரு. அதை வந்து இங்கே சொல்கிறாங்க, பேசுகிறார்கள். அந்த பிரச்சனை வந்து சரியாகி விடுகிறது. இது இப்படியே சரியாயிட்டே இருக்கே, ஏதோ ஒரு சின்ன வகையில் வந்து ஏதோ ஒன்று கிடைக்காதா, அதன் மூலமாக வந்து அந்த கூட்டணியில் வந்து சலசலப்பு ஏற்படாதா, அங்கே இருக்க ஏன்னா ரெண்டு பேர் வருவாங்களா என்கின்ற ஒரு நப்பாசையின் காரணமாக எடப்பாடியார் சொல்கிறார். அதற்கு பதிலாகத்தான் முதலமைச்சர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறார்.
அதே பொதுக்குழுல வந்து தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் பிறந்த நாளை வந்து செம்மொழி நாளாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கலைஞருக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா கலைஞருக்கும் என் தமிழுக்கு என்ன தொடர்புனா, தமிழுக்கும் கலைஞருக்கு உள்ள தொடர்பு வந்து எதுவுமே இல்லை.
ஏன்னா இன்னைக்கு ஒரு சில பேர்ல என்ன சொல்றாங்க,
கலைஞர் இல்லாமல் தமிழை பேசவே முடியாது உங்களால். கலைஞர் என்றைக்கு திரைத்தமிழை ஆதரித்தாரோ, திரைத்தமிழை வளர்த்தாரோ, என்றைக்கு க திரைக்கதை வசனம் எழுத வந்தாரோ அன்றிலிருந்து தமிழுக்கு மறுமலர்ச்சி காலம் தொடங்கியது என்றுதான் அர்த்தம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலிருந்து அவர் இறப்பதற்கு சில ஆண்டுகள் வரைக்கும் வந்து திரையிலே கோல வச்சிருக்கிறார். அதை விட அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பேச்சாளர். அவருடைய பேச்சுக்களை வந்து எத்தனை பல்கலைக்கழகங்களை பாடமாக வைத்திருக்கிறார்கள், எத்தனை பேர் அதில் வந்து ஆய்வு பட்டங்கள் வந்து பெற்றிருக்கிறார்கள், முனைவர் பட்டங்களை பெற்றிருக்கிறார் என்பதை படித்தவர்கள் நன்கு அதை விளக்கி விசாரித்து அறிந்து கொள்ள வேண்டியது. கலைஞர் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் இல்லை. அவர்தான் தமிழ் செம்மொழியாக வேண்டும் என்று பேசியவர். தமிழுக்கு ஒரு மிகச்சிறிய அரியாசனத்தை உருவாக்கி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். அவருடைய பிறந்த நாளைத்தான் செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டுமே தவிர தமிழுக்கு எதிரானவர்களுடைய பிறந்த நாளில் அதை செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முதலமைச்சரில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், தெளிவாக செஞ்சிருக்கார். அதை வந்து பாராட்ட வேண்டும், அதை புகழ வேண்டும். அதை வந்து அந்த அடியொற்றி கலைஞர்களுடைய நூல்களை வந்து அவர் வந்து நாட்டுடைமையாக்கியிருக்கிறார். ஐந்து பைசா கூட வாங்கி கொள்ளாமல் தன்னுடைய குடும்பத்தினருக்கு ப பிரிவு தொகை வாங்காமல் அப்படியே நாட்டுடைமை ஆக்கியிருக்கிறார். அதன் மூலமாக கலைஞர் எழுதிய நூல்கள், அவர் எழுதிய தன் வரலாறு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து அவர் எழுதி முடித்த அந்த ஆறு வால்யூம் ஆறு பகுதிகள் வரை கிட்டத்தட்ட வந்து முழுமையான ஒரு வரலாறாக தமிழ்நாட்டினுடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நெஞ்சுக்கு நீதியை படிக்கலாம். நெஞ்சுக்கு நீதியில் அவருடைய வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறு அதில் இருக்கும், தமிழ்நாட்டின் வரலாறு இருக்கும், தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு இருக்கும், இந்தியாவின் அரசியல் வரலாறு இருக்கும், அத்தனை உலக வரலாறு அத்தனையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் நெஞ்சுக்கு நீதி. அதே போல் குறளோவியம், இந்த குறளோவியத்தில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் மிக நுட்பமான செய்திகளை ஆராய்ந்து எழுதக்கூடிய அளவிற்கு கலைஞருடைய மதிநுட்பத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது. சங்கத்தமிழ், சங்கத்தமிழுடைய வரிகளுக்கு தங்கம் மெருகேற்றி கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய க ஒரு ஆய்வு சோ தொடராக அது வந்திருந்தது. அதே போல் பொன்னரசங்கராக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற நாவல்களாக இருந்தாலும் சரி, திருக்குறளுக்கு அவர் எழுதியிருக்கின்ற விளக்கமாக இருந்தாலும் சரி, ரோமபுரி பாண்டியனாக இருந்தாலும் சரி, அனைத்தும் கலைஞருக்கு வந்து கைவந்த கலையாக இருந்தது. ஆக இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழுக்கும் அவர் சொந்தக்காரராக இருந்தார். அவருடைய பிறந்தநாளை செம்மொழி நாளாக கொண்டாடுவது சால பொருந்தும். அதை பாராட்டி வரவேற்கிறோம்.
ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் வந்து தமிழ்நாட்டுக்காக தமிழுக்காக என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
அதே வயிற்றெரிச்சல்காரர்களுடைய வார்த்தை, அவர்களுக்கு தேவை கலைஞருடைய பேச்சு, அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிப்பதற்காகவே பிறவி எடுத்தவர்கள். அவர்கள் பேசுவதையெல்லாம் நாம் வந்து ஒதுக்கி தள்ள வேண்டும். இந்த வயிற்றில் பிடிச்ச வன்கணநாதர்களுடைய பேச்சு, அதை புறந்தள்ளுவோம், கலைஞருடைய புகழினை பாடுவோம்.
நடிகர் vijay அவர்கள் வந்து பாமகவுடன் கூட்டணி பேசுவதாக தகவல் கசிகிறது, உண்மையா இருக்குங்க?
அவர் எல்லார் கூடயும் கூட்டணி சேரணும்னு நினைக்கிறார். ஆனால் யாரும் தான் அவர் கூட கூட்டணி சேருவதற்கு தயாராக இல்லை. அவர் நினைக்கிறாரு, இவங்க வந்துடுறாங்க, அவங்க வந்துடுறாங்க, அவங்கள கூப்பிடலாம், இவங்கள கூப்பிடலாம், இந்த கட்சி வந்துடும், அந்த கட்சி வரும்னு. அப்புறம் கடைசியாக தேமுதிகவோட கூட்டணி இப்போ பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பிஜேபி வந்து வர சொல்லுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதிமுக கூட அவர் வந்து போகிறாரு அப்படின்னு பேசினாங்க. இப்படி பேசிகிட்டே இருக்காங்களே தவிர இன்று வரை அந்த கட்சியுடன் அதிகாரபூர்வமாக கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஏன் யாருமே வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை.
அது தலைமை, அந்தந்த கட்சியுடைய தலைமை கூட சொல்லவில்லை, பரவாயில்லை. ஆனால் அடுத்த கட்ட இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் அது சம்பந்தமாக பேசவில்லையே என்று நினைக்கும் போது அந்த கட்சி தனியாக நின்று தனியாக ஒன்றுமில்லாமல் போக போவதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் இன்று வரைக்கும் பிரகாசமாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன்.
இதற்கிடையில பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி அன்று anbumani ramadoss இவர்கள் சண்டையில மூத்த பத்திரிகையாளர் gurumurthy வந்து தைலாபுரம் இல்லத்துல போய் சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன பத்திரிகை வச்சிருக்காரு அவரு?
துக்ளக்
எத்தனை வருஷமா இருக்காரு அவரு?
அவர் சொல்லிக்கிறாங்க எல்லாரும் மூத்த.
சோ வந்து இறந்து போனதுக்கப்புறம் துக்ளக் வந்து தன் கைவசப்படுத்தி விட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க சோவுடைய அபிமானிகளே பேசுகிறாங்க. அவர் பத்திரிகையாளரா, இல்லை கணக்காயரா, அது என்ன ஆடிட்டரா, இல்லை வந்து அரசியல்வாதியா? என்னமோ தன்னை தமிழ்நாட்டினுடைய ரஸ்புட்டினாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் வந்து அங்கங்கே பிரச்சனை நடக்கும்போது போகிறாங்க. கேட்குறாங்க, என்ன பிரச்சனை இருக்கிற இடத்துலாம் வரீங்களா? இல்லை இல்லை, பிரச்சனை நடக்கும்போது நான் உள்ளே செல்கிறேன் என்று சும்மா ஏதோ உளறி கொட்டுகிறார். ஒரு பக்கம் ஜாதியை அடையாளமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்ப்பதற்காக ஜாதிகள் இருக்க வேண்டும், ஜாதியால் தான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்கிறது என்று சொன்ன ஒரு ஜாதி வெறியர் gurumurthy. அப்படிப்பட்ட போய் பார்க்கறதுல வந்து எந்த வகையிலையும் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லை. இன்னும் ஒன்று சொல்கிறார் அவர், இப்படி நீண்ட நாள் நண்பர்னு சொன்னார். ஆனால் இந்த வாரம் துக்ளக்கில் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த மோதலை வந்து பகிரங்கப்படுத்துவதற்காக வந்து கார்ட்டூன் போட்டு ரொம்ப அருவருப்பாக எழுதி வச்சிருக்கிறாரு. என்ன இவருக்கு நீண்ட நாள் நண்பர்? எத்தனை வருஷமா நண்பர்? இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்ன வரைக்கும் வந்து இப்போ துக்ளக் பத்திரிகையில் அவர் எழுதுறாரா, இல்லை அவர் பேரில் யாராவது எழுதுறாங்களான்னு தெரியல. அதில் என்னைக்காவது ஒரு நாள் நண்பர் ராமதாஸ்னு சொல்லி எழுதியிருப்பாரா? இல்லை அவர் தான் எழுதலைனால கூட மற்றவங்களாக வந்து பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் வந்து gurumurthy அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி எதுவுமே சொல்லியே அப்புறம் எப்படி இவர் வந்து நண்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு? நண்பர்னா எப்படிப்பட்ட நண்பர்? இல்லை கோல்ஃப் விளையாடினாங்களா, கிரிக்கெட் விளையாடினாங்களா, இல்லை கோலி விளையாடினாங்களா, இல்லை வேற ஏதாவது பண்ணாங்களா, இல்லை வந்து மற்ற மற்ற ஃபுட்பால் விளையாடி நண்பர்களாக இருந்தாங்களா, கிரிக்கெட் விளையாடி நண்பர்களாக இருந்தாரா, இல்லை அட்லீஸ்ட் வந்து உள்ளரங்க விளையாட்டுகளை நண்பர்களாக இருந்தார்களா? எத்தனை இடங்களில் வந்து அவங்க போயிருக்காங்க? இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிய புகைப்படங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கீங்களா? அவர் திடீர்னு நண்பர்னு சொல்றாரு. அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்து அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லி அவருக்கு வந்து கொம்பு சீவி விட்டு போய் உட்கார சொன்னார். தர்ம யுத்தம் பண்ணார், வந்தார், கொஞ்ச நாள் இருந்தார். இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்துடைய இடம் எங்கங்கிறது தெரியல. அதே போல் அவருக்கு வந்து சசிகலா வந்து கடுமையாக பேசினார். ஆனால் அதுக்கப்புறம் அதிமுக எவ்வளோ மோசமாக பேசுனாருன்னா, சசிகலா ஒரு சாக்கடை தண்ணீர், இந்த சாக்கடை தண்ணீரை வந்து யூஸ் பண்ணணும், தீ எரியுது என்று சொன்னால் சாக்கடை தண்ணி கூட யூஸ் பண்ணி தீ அணைப்பதற்கு நாம் செய்யணும் என்று சொல்லி சொன்னார். ஆனால் அவங்களே வந்து இப்போ வந்து அவர் வந்து நம்புகிறாங்க. தினகரனை அவர் திட்டாத திட்டிலே பேசாத பேச்சு இல்லை, இப்போ அவரையும் கொண்டு வந்து நாங்கள் ஒன்றாக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அரசியல் என்று சொன்னால் எந்த அக்கிரமும் எந்த அயோக்கியத்தனமும் செய்யலாம், செய்து கூட்டு சேர்ந்து திமுக ஆட்சி ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு எண்ணம். ஏன்று சொன்னால் திமுக ஆட்சி தான் சாதி மதமற்ற, சாதி மதம் பார்க்காத, சாதி மதத்துக்கு ஊக்குவிக்காத ஒரு ஆட்சியாக அமைந்து கொண்டிருக்கிறது. அது எப்படியாவது தடுத்து விட்டு எடுத்து விட்டு ஜாதி மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சிகள் இணைத்து மதவெறி ஜாதி வெறி கட்சியாக இங்கே கொண்டு வர வேண்டும் என்று அவர் வந்து விரும்புகிறார். அது ஒரு காலம் நடக்காது. இன்றைக்கு காலையில் ஒரு பேட்டி வந்து h raja என்கின்ற ஒருவர் பேசினார். உங்களுக்கு h raja பற்றி தெரியுமா?
ஆ தெரியும்.
அவர் ஒவ்வொரு முறை பேசும்போதும் ஏ வேறா ஏ வேறா அப்படின்னு பேசுவார். ஆனால் இதே h raja ரெண்டாயிரத்தி ஒன்றில் தந்தை பெரியாருடைய சிலைக்கு மாலை போட்டு விட்டு பேசி பெரியார் என்று சொல்லி அது ஓட்டு கேட்டு திமுக கூட்டணியில் இருந்து அதற்கு பிறகுதான் வந்து எம்எல்ஏ ஆனார். அதற்கு பிறகு h raja பெரியாரை திட்டுகிறார். ஒவ்வொரு எலெக்ஷன் தோத்துக்கிட்டே இருக்கார். என்னைக்கு பெரியாருக்கு மாலை போட்டார் அன்னைக்கு எம்எல்ஏ பதவி கிடைச்சது. பெரியாரை இழிவுபடுத்தும் போது அவருக்கு எந்த விதமான பதவியுமே கிடைக்கல. இன்றைக்கு அரசியலை செல்லா காசாக போய்விட்ட h raja இன்றைக்கு பேசுகிறார். அன்றைக்கு பெரியார் வந்து திமுக அதிமுக வந்து உடையக்கூடாது என்று பேசினாரே, அவர் அரசியல் கட்சி சாராதவர் அல்லவா, அப்படி பேசியிருக்கும்போது வந்து இப்போ வந்து gurumurthy பேசுற என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் கேட்குறேன், h raja கேட்குறேன், அது பெரியாரும் gurumurthy ஒன்றா இல்லை? பெரியாருடைய யோக்கியதை வந்து அந்த யோக்கியதையில் அவருடைய தாடி மயிரில் இருக்கக்கூடிய ஒரு மயிருக்கு சமமாக வாரா ராஜாவும் gurumurthy யும்? இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு இழிபிறவியாக இருக்கக்கூடிய ராஜா பேசுகிறார். திராவிட கட்சிகள் ஒரே கட்சியில் இருக்கிறவர்கள் பிரிந்து செல்லக்கூடாது என்று தந்தை பெரியார் சொல்கிறார். அது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அவருடைய கடைசி பிறந்தநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பிரிந்து விடக்கூடாது, உங்களோட பக்கம் நியாயம் என்ன என்று கேட்கிறார். எம்ஜிஆரும் அந்த நியாயத்தை சொல்கிறார். அவர் எம்ஜிஆர், மதியழகன், கே ஏ கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் வந்து சொல்கிறார்கள். அதுக்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்களை வரவழைத்து கேட்கிறார். அவர் அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறார். ஒரு பெரியவர், வீட்டினுடைய பெரியவர், தன்னுடைய இரண்டு பிள்ளைகள் ஒரே வீட்டில் வசிக்கும் பொழுது அவரிடம் மனத்தாங்கல் ஏற்பட்டு அவர் பிரிந்து விடக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் குடும்பத்துக்கு ஆகாது என்று பேசி அதை சரி செய்வதற்கு ஒரு பெரியவர் எப்படி முயற்சிப்பார்? அப்படிதான் பெரியார் முயற்சித்தார். இதை வந்து இப்போது வந்து பேசக்கூடிய இந்த குறுக்கு சாலை ஓட்டக்கூடிய குணக்கேடன் h ராஜாவுக்கு இதெல்லாம் புரியுமா? அவர் சொல்றார், நான் எதுவும் படிக்கிறது கிடையாது, நான் எதுவும் செய்யறது கிடையாது அப்படின்னு பேசுறாரு. அப்படி செய்யாதவர் ஏதோ ஒன்றை வச்சு எதுக்கோ ஒன்று முடிச்சு போடுறது, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடக்கூடிய அதி அற்புதமான மேதாவி h ராஜாவுடைய நிலைமை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன்.
இது வந்து இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிலைமை வந்து ராஜாவுக்கு வந்திருக்கக்கூடாது. அரசியலை செல்லா காசாக்கி போய்விட்டு எந்த க பதவியும் க அவருடைய கட்சியில் யாரும் கொடுப்பதற்கு தயாராக இல்லாத நேரத்தில் இப்படியெல்லாம் பேசி தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர் வந்ததை எண்ணி நான் பரிதாபப்படுகிறேன்.
நீங்க சொல்றது மாதிரி பெரியாரை விமர்சனம் பண்றவங்க எல்லாமே வந்து அரசியல தோத்து போறாங்கன்னு சொல்லப்படுகிறதா?
கண்டிப்பாக பெரியாரை விமர்சனம் பண்ணுபவர்கள் நிச்சயமாக அரசியலை வந்து தோற்று போய் தான் சரித்திரம் இருக்கிறது. பெரியாரால் முன்னுக்கு வந்தவர்கள் அதை ஏணி மேல் ஏறி அந்த ஏணி எட்டி உதைத்து விட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிற கூப்பாடு போடுகிறவர்களெல்லாம் எப்படி போயிருக்கிறார்கள், இன்றைக்கு எவ்வளவு மோசமாக மக்கள் மத்தியில் வந்து அம்பலப்பட்டு போய் செல்லா காசாக நிற்கிறார் என்பதற்கு சீமானே ஒரு உதாரணமாக இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இவரெல்லாம் ஒன்றுமே இல்லை. தான் வெற்றி வெற்றி பெற வேண்டும், திமுக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பெரியார் சிலைக்கு மாலை போட்டுவிட்டு கையெடுத்து கும்பிட்டு விட்டு அதில் ஐந்து ஆண்டுகள் பதவி வகித்து விட்டு பிறகு வந்து ஈ வேற வேற என்று அருவருப்பாக பேசுவது என்பது ராஜாவுக்கு வாடிக்கையாக இருக்கக்கூடியது. ஆனால் ராஜ பெரியாருக்கு மாலை போட்டுவிட்டு பேசிய h raja எம்எல்ஏ ஆனார். பெரியார் இழித்தும் பழித்தும் பேசக்கூடிய எச் ராஜாவுக்கு எந்த விதமான பதவியும் கிடைக்காமல் மிக மோசமான ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு நாம் நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய நிதர்சனமான ஒரு உண்மை.
இவ்வளோ நேரம் எங்களோட கேள்விகள்லாம் நிதானமாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.